கார்த்திக், என்னடா இது? சம்மர் ஹாலிடேஸ் லீவ் விட்டாலும் விட்டாங்க, ரொம்ப போர் அடிக்குது. என்ன பண்ணுறதுன்னே தெரியல.
ஆமாம் ஜெஸ்ஸி, எனக்கு தான் ரொம்ப போர் அடிக்குது. என்ன பண்ணலாம்?
நம்ம கொஞ்ச நேரம் வேணா ரிடில் கேம் கேட்டு விளாட்லாமா?
ம், விளாட்லாமே. யாரை ஃபர்ஸ்ட் கேட்குறது, நீயா நானா?
நானே கேட்குறேன்.
Okay, shoot your questions.
இலையுண்டு கிளை இல்லை, பூவுண்டு மணமில்லை, காயுண்டு விதையில்லை, பட்டையுண்டு கட்டை இல்லை, கன்றுண்டு பசி இல்லை. அது என்ன?
என்னது? இலை இருக்கும் கிளை இருக்காதா? பூ இருக்கும் மணம் இருக்காதா? காய் இருக்கும் விதை இருக்காதா? பட்டை இருக்கும் ஆனா கட்டை இருக்காதா? கன்று இருக்கும் ஆனா பசு இருக்காதுங்கிற. அப்ப அது ஏதாவது ஒரு மர வகையா தானே இருக்கணும்.
ஆமா ஆமா, அது என்ன மரம்னு உனக்கு தெரியுமா?
வாழை மரம், ரைட்டா?
கரெக்டா கார்த்தி, உனக்கு இதெல்லாம் கூட தெரியுமா?
ம், எனக்கும் தெரியும்.
என்னடா, ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண உடனே சேட்டையெல்லாம் ஆரம்பிக்கிற? சோபா மேலே யாராவது சூப் போட்டு ஏறுவாங்களா? இதுதான் உன் பழக்கமா?
சரி விடு, இனிமேல் நான் அப்படிலாம் சோபா மேலே ஏறி உட்கார மாட்டேன்.
ம், ஓகே விடு. ரெண்டாவது ரெடியில் நீ கேளு, நான் ஆன்சர் சொல்ல ட்ரை பண்ணுறேன்.
காற்றை குடித்து காற்றில் பறப்பான், அவன் யார்?
காற்றை குடிச்சிட்டு காற்றுலே பறப்பானா? பலூனா?
ஆமா ஜெஸ்ஸி, கரெக்டாக சொன்ன.
ஓகே கார்த்தி, இப்போ என்னோட டர்ன். நான் கொஷின் கேட்கட்டா?
கேளு கேளு.
நான் பார்த்தால் அவன் பார்ப்பான், நான் சிரித்தால் அவன் சிரிப்பான். அவன் யார்?
நீ பார்த்த உடனே அவனும் பார்ப்பாங்கிற, நீ சிரிச்ச உடனே அவனும் சிரிப்பாங்கிற. யார் அவன்? எனக்கு தெரியல.
கண்ணாடிடா. நம்ம முகம் பார்க்குற கண்ணாடி இருக்குல்ல, அதுதான்.
ஓகே ஓகே, இப்போ எனக்கு புரிஞ்சிருச்சு. சரி, நான் இப்போ என்னோட ரிலேல கேட்குறேன், நல்லா கவனி. அடிக்காமல் திட்டாமல் கண்ணீரை வரவழைப்பாள், அவள் யார்?
அவ தான் வெங்காயம், கரெக்டா? நான் தான் இன்னைக்கு ரிடில் கேமில் வின் பண்ணேன். ஓகே, நம்ம நாளைக்கு விளாட்லாம். நம்ம கொஞ்ச நேரம் போய் புக்ஸ் படிக்கலாம் இப்போது.
Okay Jessie, bye, see you tomorrow.